கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். பிரியமானவர்களே, இந்த மனிதனுக்குள்ளே ஒரு மன தெளிவு இருந்தது. இந்த ரபியாகிய இயேசு கட்டாயமாய் தேவனிடத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை ஒரு சாதாரண ரபியால், ஒரு சாதாரண மனிதனால் செய்ய முடியாது என்பதை அவன் தெளிவாக உணர்ந்திருந்தான். அன்பானவர்களே, தேவன் கூட இருக்கும்போது நாம் செய்கிற கிரியைகள் வித்தியாசமாக இருக்கும். இப்போ உங்களுக்கும் எனக்கும் முன்னால் இருக்கிற கேள்வி என்ன? தேவன் உங்களோடு என்னோடு இருக்கிறாரா? நம்மோடு இருந்தால் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவார், நமக்குள்ளே நம் மூலமாக கிரியை செய்வார். தேவன் தன்னுடனே இராவிட்டால் ஒருவனும் நீர் செய்கிற இந்த கிரியைகளை செய்ய மாட்டான். கர்த்தர் என் கூட இருக்கிறார்னு சொல்கிற ஒவ்வொரு ஊழியரும் சரி, ஒவ்வொரு விசுவாசியும் சரி, ஆண்டவர் கூட இருப்பதற்கான அடையாளமான கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிறதா? விசுவாச கிரியைகள், அன்பின் கிரியைகள், பரிசுத்தத்தின் கிரியைகள், பிசாசை முறியடிக்கிற வல்லமையின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படவில்லை என்றால் தேவன் உங்களோடு இருக்கிறாரா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த மனிதனுக்குள்ளே இந்த உணர்வு இருந்தது. ஆனால் இதை அவன் என்ன செய்ய முடியாது, பொது இடத்திலே சொல்ல முடியாது. ஏனென்றால் இவன் பரிசேய தலைவன், அதிகாரி. ஆகவே இவனுடைய வார்த்தை மற்ற யூத தலைவர்கள், யூத மதத்தில் இருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் அதை தடுக்கிறவர்களாக, எதிர்க்கிறவர்களாக இருப்பார்கள். ஆகவேதான் இந்த இடத்துல இவன் தனிப்பட்ட முறையில் இயேசுவின் இடத்துல வந்து சொல்லுகிறான். இயேசு அதை கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் இடத்தில் இருந்த ஒரு வித்தியாசத்தை இந்த மத தலைவனால் கண்டுகொள்ள முடிந்தது. தேவனோடு நடக்கிற உங்களிடத்துல என்னிடத்துல இருக்கிற வித்தியாசத்தை நம்ம ஊரில் இருக்கிற மதவாதிகள் அடையாளம் காண்கிற அளவுக்கு நம்முடைய கிரியைகள் இருக்கிறதா?
தேவ அன்பை வெளிப்படுத்துகிறதா? தேவ வல்லமையை நம்முடைய கிரியைகள் வெளிப்படுத்துகிறதா? கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நாம் அப்படிப்பட்ட பலமுள்ள மகிமையான அன்பின் பரிசுத்தத்தின் கிரியைகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே உங்களுடைய விசுவாசத்தை எதனால் அறியலாம்? கிரியைகளினால் தான் அறிய முடியும் என்று யாக்கோபு தன் நிருபத்திலே தெளிவாக எழுதுகிறார். ஆகவே கர்த்தரோடு இருக்கிற நம்முடைய நடையை நம்முடைய கிரியைகளினாலே வெளிப்படுத்துவோம். தேவன் தாமே மகிமைப்படுவாராக. ஆமேன்.